omnamashivaya. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் திருவாசகம் எனும் தேனை பருகி வருகிறோம். திருவாசகத்தின் எட்டாவது பகுதியாகிய திருவம்மானையில் இன்று பதினாறாவது பாடலை பாட இருக்கிறோம். இறைவனுடைய இயல்புகள் பலவற்றை சொல்லி அவற்றையெல்லாம் பாடி அம்மானை ஆடுவோம் என்று சொல்கிறாள் அம்மானை ஆடும் பெண். இறைவன் மணிவாசகரை ஆட்கொண்டான், அவருக்குள்ளேயே இணைந்து கலந்தான். அதுவரையில் உலக இன்பங்களை நுகர்வதற்கு கருவியாக இருந்த புலன்கள் யாவும் இப்போது சிவானந்த அனுபவத்தில் மூழ்கிவிட்டன. இந்த உடம்பை சிவானந்தம் ஆட்கொண்டது. இறைவனே உடம்பாகிவிட்டான், உயிரும் ஆக இணைந்து விட்டான். உடலும் உயிரும் இணையும் போதுதான் உணர்வு உண்டாகிறது. ஐம்பொறிகளின் உணர்வுகள் தோன்றுகின்றன. சிவானந்த தேனை சுவைத்த பிறகு, உணர்ந்த பிறகு அந்த உணர்வுகள் யாவும் சிவமயமாகிவிட்டது. அவ்வாறு இறைவனே உள்ளே புகுந்து கலந்து வேறுபாடற்ற நிலையில் இணைந்து நிற்கிறார். இறைவன் கலந்து ஒன்றி நின்ற போது இன்பம் உண்டாகிறதல்லவா? அந்த இன்பம் எப்படி இருக்கிறது என்று எப்படி மக்களுக்கு தெரியப்படுத்துவது என்று நினைக்கிறார் மாணிக்க வாசகர். எந்த பொறியின் இனிய அனுபவத்தையும் அதற்குரிய பொருளை நாம் ஏற்கனவே, அதாவது மனித அனுபவத்தில் இருந்ததை அல்லது அனுபவிக்க விரும்புவதை உவமையாக வைத்து சொல்வோம். உண்ணும் உணவுக்குத்தான் தேனையும் அமுதையும் சொல்வோம். அதுதான் இயல்பான பொருத்தமாக இருக்கும். அதேபோல் கண்ணால் காணும் குழந்தையை கட்டி கரும்பே என்கிறோம். காதால் கேட்கும் இசையை தேன் இசை என்றும் சொல்கிறோம். தாம் பெற்ற அந்த ஆனந்த அனுபவத்தை அத்தகைய உவமைகளால் விளக்க முற்படுகிறார் மாணிவா மாணிக்கவாசகர். அதுபோன்ற ஒரு சுவை ததும்பும் பாடல்தான் இந்த அம்மானை. இப்பொழுது இந்த அம்மானை பாடலை சிவசித்தர் திருவாசக பெருந்தகை ஐயா தாமோதரன் அவர்கள் பாட கேட்போம், வாருங்கள்.
ஊனாய் உயிராய் உணர்வாயின் உள்கலந்து தேனாய் அமுதமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் தீரொளி சேர் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா கூறுதுங்கான் அம்மானாய்.
பாடலை ஐயா தாமோதரன் அவர்கள் இனிமையாக பாடக் கேட்டோம். இப்பொழுது பதப்பொருளை பார்ப்போம். ஊனாய், அதாவது உடலாகி, உயிராய், உணர்வாய், அதனுள் நின்ற உணர்ச்சியாகி என்னுள் கலந்து என் போன்றவர் பலருக்கு தேனாய் தேன் போலவும், அமுதமாய் அமுதமாக, தீங்கரும்பின் கட்டியாக, அதாவது இனிய வெள்ளக்கட்டி போல இனிமையை உண்டாக்கி, வானோரறியா முத்தி நெறியை தந்தருளும் கொடுத்தருளிய தேனார் மலர்கொன்றை, தேன் நிறைந்த கொன்றை மாலையை அணிந்த சேவகனார் வீரராகிய இறைவா, சீர் ஒளி சேர் மென்மையாக ஒளி பொருந்திய அளவு கடந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்ற ஆறு தலைவனாக நின்ற முறைமையை அம்மானாய் அம்மானை பாட்டாக கூறுதும் பாடுவோமாக என்று இந்த பாடலில் கூறுகிறார். உடல் கலப்பு, உயிர்கலப்பு, உணர்வு கலப்பு என்று இறைவன் கலப்பு மூவகை ஒன்றுக்கொன்று நுட்பமாம். திருநாவுக்கரசரும் கூட இந்த மூவகை கலப்பினைத்தான் ஊனாகி உயிராகி அதனுள் நின்ற உணர்வாகி என்று திருவானக்கா திருத்தாண்டவத்தில் கூறுகிறார். அடிகளுக்கு ஊனுயிர் உணர்வு ஆகியவற்றுள் கலந்து இனித்த பெருமான் பிற உயிர்க்கும் தலைவ தலைவனாகி நிற்கின்றான். அளவி அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா என்று கூறுவது இதைத்தான். திருநாவுக்கரசர் கூட பிற அனைத்தும் நீயேயாய் நின்றாய் என்று சொல்கிறார். எனவே இந்த பாடலிலே இறைவன் எல்லா உயிர்க்கும் உள்ளும் புறமும் விரிந்து தலைவனாய் நின்ற திறம் பற்றி கூறுகிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பாடலுக்கான விளக்கத்தை இத்துடன் நிறைவு செய்வோம். நாளை இன்னொரு பாடலுடன் பார்ப்போம். omnamashivaya நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.